வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் புதிய தூதுக்குழு பிரதமருடன் சந்திப்பு. சபையில் திடீரென எழுந்த அர்ச்சுனா எம்பி இடைநிறுத்தப்பட்ட நேரடி ஒளிபரப்பு சேவை. முகாமைத்துவ கற்கை நெறிகள் மற்றும் வணிக பீடத்தில் இறுதி வருட மாணவர்களுக்கான தொழிற்சந்தை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் கைது. இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினை வழங்கும் மைக்ரோசாஃப்ட் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்த ஊழியர்கள் பணி நீக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழு பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து நாட்டின் பொருளாதார விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவிலான நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இலங்கையின் இதுவரையிலான முன்னேற்றம் மற்றும் நாட்டின் எதிர்கால பொருளாதார இலக்குகளை அடைய தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் வளர்ந்து வரும் பொருளாதார சவால்கள் மற்றும் அதற்கான தீர்வு நடவடிக்கைகள் குறித்தும் இரு தரப்பினரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் பிரசீப் சபுத்திந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சகரிகா புகழ்வத்த, இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் புதிய தூதுக்குழு தலைவர் இவான் பெபரேஜியா, சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்கள பிரதி பணிப்பாளர் சஞ்சய பந்த், பணிக்காலம் முடிந்து செல்லும் இலங்கைக்கான தூதுக்குழு தலைவர் பீட்டர் பரையூர், சர்வதேச நாணய நிதியத்தின் வதிவிட பிரதிநிதி மார்த்தா வோல்மைக்கேல் மற்றும் வெளியுறவு அமைச்சு மற்றும் இலங்கை மத்திய வங்கியின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் தொழிற்சந்தை நிகழ்வு 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் கலாசாலை திருநெல்வேலி வீதி திருநெல்வேலி கிழக்கில் அமைந்துள்ள முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட வளாகத்தில் நடைபெற்றது. முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட தொழில் வழிகாட்டல் அலகினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த தொழில் சந்தை 2025 பீடாதிபதி பேராசிரியரின் கங்காதரன் தலைமையில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு தொழிற்சந்தையை திறந்து வைத்தார். முகாமைத்துவ பீட இறுதியாண்டு மாணவர்களான தொழில் பயிற்சி வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் வங்கிகள், கணக்கியல், நிதியியல், மனிதவள சந்தைப்படுத்துதல், வணிக தொழில்நுட்பம், தொடர்பாடல் மற்றும் ஆடை உற்பத்திகளில் ஈடுபடும் சுமார் 30 தொழில் வழங்குநர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தமது தொழில் வாய்ப்புகள் பற்றிய அறிவை பெற்றுக் கொண்டதோடு கலந்து கொண்ட தொழில் வழங்குநர்களிடம் தமது தொழில் வாய்ப்புக்கான விண்ணப்பங்களையும் சமர்ப்பித்தனர். இந்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதியும் கணக்கியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியருமான திரு வேல் நம்பி, முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட தொழில் வழிகாட்டல் அலகின் தலைவர் எம் உமாகாந்த், துறை தலைவர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது நேரடி ஒலிபரப்பு சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் வெளியிடும் அறிக்கைகளை காணொலி மற்றும் சமூக ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்புவது இடைநிறுத்தப்படுவதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமசிங்க கடந்த 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அதன்படி எதிர்வரும் 8 அமர்வுகள் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உரையாற்றும் போது கௌரவ சபாநாயகர் அவர்களினால் மார்ச் 19, 2025 நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக பிறப்பித்த உத்தரவின் பேரில் நேரடி ஒலிபரப்பு இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு இடம்பெற்றிருப்பதுடன் அவர் உரையாற்றிய பின்னர் தொடர்ந்து ஒலிபரப்பு சேவை மீண்டும் இடம்பெற்று வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கைதுக்கான காரணங்கள் ஏதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. 2025 ஏப்ரல் 15 முதல் 2025 அக்டோபர் 14 வரையிலான 6 மாத காலப்பகுதியில் பெட்ரோல் 92 UNL 3 கோடியே 5% பீப்பாய்கள் கொண்ட 5 கப்பல்கள் சரக்குகளை கொள்முதல் செய்வதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து விலை மனுக்கள் கோரப்பட்டிருந்தன. இதற்கமைய 7 விநியோகஸ்தர்கள் இதற்காக விலை மனுக்களை சமர்ப்பித்தனர். அதன்படி நிலையான தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழுவின் மற்றும் அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட சிறப்பு நிலையான கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மிக குறைந்த விலை மனுவை சமர்ப்பித்த சிங்கப்பூரை சேர்ந்த மிஸ் போர்ட்டல் ஏசியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு இந்த கொள்முதல் ஒப்பந்தத்தை வழங்குவதற்காக எரிசக்தி அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவையால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. 18,853 பட்டதாரி இளைஞர்களை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழு வழங்கிய பரிந்துரையை தொடர்ந்து இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு துறையில் உள்ள வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு எதிர்வரும் அரசியல் தலையீடு இல்லாமல் ஆட்சேர்ப்பு நடைபெறும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை ஊடக சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கோவிட்-19 தொற்று நோய், அண்மைய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள வேலையின்மை விகிதத்தை கருத்தில் கொண்டு நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் 10 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உத்தரவுகளின் கீழ் ஆட்சேர்ப்பு செயல்முறை நடைபெறும். பொது நிர்வாக, உள்ளூராட்சி, மாகாண சபைகள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகள் 30,000 பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டத்தின் கீழ் நியாயமான ஆட்சேர்ப்பு நடவடிக்கை முறைகளுக்கு அமைய விண்ணப்பங்களை கோரி குறித்த ஆட்சேர்ப்புகளை செய்வதற்காக ஏற்புடைய அமைச்சுக்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழில்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த உரிய திணைக்களங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு உளுத்துறை பகுதியில் ஒரு தொகை போதைப் பொருளுடன் இன்று அதிகாலை ஒருவர் கடற்படையார் கைது செய்யப்பட்டுள்ளார். வெற்றிலைக்கேணி கடற்படையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் உடுத்துறை பகுதியில் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். 8 உரைப்பைகளில் ஈரமான நிலையில் போதைப் பொருள் காணப்படுவதனால் மேலதிக விசாரணைகளின் பின்னர் போதைப் பொருள் மற்றும் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரிடம் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கட்டைக்காடு சேர்ந்தவர் என்றும் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தொகை போதைப் பொருளுடன் கடற்படையினால் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையின் பின் விடுதலை செய்யப்பட்டவர் என்றும் கடற்படை தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய இராணுவத்திற்கு மைக்ரோசாப்ட் நிறுவனம் செயற்கை தொழில்நுட்பத்தினை வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தமைக்காக 2 பணியாளர்களை அந்த நிறுவனம் வேலையிலிருந்து நீக்கியுள்ளதாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அமைப்பொன்று தெரிவித்துள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் 50வது வருட கொண்டாட்டத்தின் போது அந்த நிறுவனம் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு செயற்கை தொழில்நுட்பத்தினை வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 2 பெண் ஊழியர்களையே அந்த நிறுவனம் வேலை நீக்கம் செய்துள்ளது. ஒருவர் புகழ் பெறுவதற்காகவும் இந்த பெரும் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வை அதிகபட்சமாக சீர்குலைப்பதற்காகவும் தவறான நடத்தையில் ஈடுபட்டனர் என மைக்ரோசாப்ட் நிறுவனம் தனது பணி நீக்க கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மற்ற பணியாளர்கள் ஏற்கனவே தனது ராஜினாமாவை அறித்துவிட்டனர் என தெரிவித்துள்ள அந்த நிறுவனம், எனினும் 5 நாட்களிற்குள் முன்னதாகவே அவரை வேலையிலிருந்து விலக்குமாறு கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளது.